ஒரு பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய தலைமகனாக இருக்கிற ஒருவர் எந்த அளவிற்கு பொய் சொல்ல வேண்டுமோ அந்த அளவிற்கு பொய் சொல்லியிருக்கிறார். பிரதமர் தன்னுடைய உரையிலே தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. முக்கூடல் மாநகரத்திற்கு சுமார் நான்கு மாதம் கழித்து நான் வந்திருக்கிறேன். இதற்கிடையில் பல அரசியல் நிகழ்வுகள் இங்கே நிகழ்ந்திருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த வாரம் சுற்றுப்பயணம் வந்த சமயத்தில் நலத்திட்டங்களை அறிவித்தும் அரசியல் கூட்டங்களில் பேசுவதற்கு வரும்பொழுது மதுரையிலும் தூத்துக்குடியிலும் இங்கே பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசினார்கள். ஒரு பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய தலைமகனாக இருக்கிற ஒருவர் எந்த அளவிற்கு பொய் சொல்ல வேண்டுமோ அந்த அளவிற்கு பொய் சொல்லியிருக்கிறார். பிரதமர் தன்னுடைய உரையிலே தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றுவதில்லை, இங்கே குடும்ப அரசியல் நடக்கிறது என்று வெளிப்படையாக விமர்சனம் செய்திருக்கிறார். பிரதமர் அவர்கள் ஒன்றை மறந்துவிட்டார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சென்னையிலும் தூத்துக்குடியிலும் மிகப்பெரிய அளவில் கனமழை பொழிந்து மக்கள் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தூத்துக்குடியில வரலாறு காணாத மழை ஏற்ப பெய்தது. மக்கள் அவதிப்பட்டார்கள். மாநில அரசு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில அமைச்சர்களும் அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டது மட்டுமல்லாமல் அந்த மக்களுக்கு சென்னையிலும் தூத்துக்குடி பகுதியிலேயும் உதவி செய்தார்கள். ஆனால் மத்தியில் உள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உள்ள அரசு இந்த பகுதி மக்களை புறக்கணித்திருக்கிறது. குறிப்பாக வெள்ளம் வந்தால், பேரிடர் ஏற்பட்டால் மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் உதவி செய்யும். ஆனால் உள்துறை அமைச்சரை சந்தித்து மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்த போதும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை சந்தித்து நேரடியாக கோரிக்கை வைத்த போதும் பிரதமர் அவர்கள் அதை செவிசாய்க்காமல் தமிழகத்திற்கு அவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்ததாக மக்கள் மத்தியிலே பொய் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி பகுதியிலே மக்கள் அவதிப்படுகின்ற நேரத்திலே, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே, வரலாறு காணாத மழை பெய்த சமயத்திலே இந்த நாட்டுடைய பிரதமர் ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறார், ராமேஸ்வரம் சென்றிருக்கிறார். ஆனால் தூத்துக்குடி பகுதியில் பாதிக்கப்பட்டு மிகவும் அல்லல் படுகின்ற அந்த மக்களை சந்திக்கவில்லை. இதிலிருந்து தெளிவாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறார், தமிழ்நாட்டுக்கு தேவையான நிவாரணத்தை கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை அவர் உதாசீனப்படுத்துகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. பிரதமர் அவர்கள் சொல்ல வேண்டும் மக்கள் மத்தியில், நான் எந்த திட்டங்களை கொண்டு வந்தேன், அதை ஏன் தமிழ்நாடு அரசு தடுக்கிறது என்று பட்டியல் போட்டு சொல்ல வேண்டும் என்று பட்டாம் பொதுவாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, மக்களுக்கு மோடி அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரதமராக வரும்போது கொடுத்த வாக்குறுதி, எந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றினேன் என்று கூட சொல்லவில்லை. இந்த நாட்டில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள், ஒரு வருடத்திற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம், மத்திய அரசு வேலை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் கருப்பு பணத்தை சுவிஸ் வங்கியில போட்டிருக்கின்ற இந்தியர்களுடைய பணத்தை இங்கே கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியனுடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் நான் அவங்க கணக்குல மூணு மாசத்துல போடுவேன்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அது மட்டுமல்லாமல் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் இந்த நாட்டு மக்கள் பாதித்திருக்கும் பொழுது அதை பற்றி மோடி கவலைப்படவில்லை. விலைவாசி உயர்ந்திருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம், மக்கள் கையிலே பணம் இல்லை, சிறிய குறு தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, பெட்ரோல் விலை நூத்தி ஐந்து ரூபாயை தாண்டி விட்டது ஒரு லிட்டருக்கு, டீசல் விலை தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் ஒரு லிட்டர், சமையல் எரிவாயு ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரு சிலிண்டர். அது மட்டுமல்லாமல் சமையல் எண்ணெய் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எண்பது ரூபாய் இருந்து இப்போ நூத்தி அறுபது ரூபாய், அரிசி விலை எழுபது ரூபாய் ஆகிவிட்டது ஒரு கிலோ அரிசி. இப்படி எல்லா பண்டங்களுடைய விலை உயர்ந்து விட்டது. விலைவாசியை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டங்களை கொடுத்தேன் என்று பட்டியல் போடவில்லை. அதைவிட அவர் இந்த நாட்டு மக்களுக்கு நான் என்ன செய்தேன் என்று சொல்லவில்லை.